இந்தியா பாகிஸ்தான் இடையே இன்று பேச்சுவார்த்தை நடக்கவுள்ளது. இதில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட உள்ளன. இன்று நண்பகல் 12 மணிக்கு இந்திய ராணுவ உயரதிகாரிகள் மற்றும் பாகிஸ்தான் தலைமை இயக்குநர்கள் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளனர். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவிய நிலையில் கடந்த 19 நாட்களுக்கு பிறகு நேற்றிரவு எல்லையில் ட்ரோன்கள், ஏவுகணைகள் தாக்குதல் மற்றும் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஏதும் நிகழவில்லை. அமைதியான சூழல் நிலவியதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தின் முக்கிய இடங்களில் போர் பாதுகாப்பு ஒத்திகை தொடரும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. முக்கிய அணைகள், நீர்த்தேக்கங்களில் அடுத்த வாரம் சிவில் பாதுகாப்பு பயிற்சி மற்றும் ஒத்திகை நடத்தப்படும். இந்த பயிற்சி குறித்து பொதுமக்கள் எவ்வித பதற்றமோ அச்சமோ கொள்ள தேவையில்லை என்றும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் இன்று நடந்தது. தங்க குதிரை வாகனத்தில் பச்சை பட்டுடுத்தி வைகையில் கள்ளழகர் எழுந்தருளினார். லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் எழுப்பிய கோவிந்தா கோவிந்தா கோஷத்தால் விண் அதிர்ந்தது. சேலம் ஜாகிர் அம்மாபாளையத்தில் வயதான தம்பதியினர் கொலை செய்யப்பட்டுள்ளனர். கொங்கு பகுதிகளில் சங்கிலி தொடர் போல படுகொலைகள் நடந்து வருகின்றன. கையாலாகாத திமுக அரசு இதுவரை குற்றவாளிகளை கைது செய்யவில்லை, கொலைகளையும் தடுக்கவில்லை என தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். தினமும் வீண் விளம்பர நாடகங்களை அரங்கேற்றிக் கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு இனியாவது முதல்வர் ஸ்டாலின் தனது முதல் பணியான சட்டம் ஒழுங்கை கவனிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். சேலம் மாவட்டம் ஜாகீர் அம்மாபாளையம் பகுதியில் வீட்டில் தனியாக வசித்து வந்த வயதான தம்பதியினர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சி அளிப்பதாக அமமுக பொதுச் செயலாளர் தினகரன் கூறியுள்ளார். திருப்பூர், ஈரோட்டை தொடர்ந்து சேலத்திலும் வயதான தம்பதியினர் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். குற்றவாளிகளை கண்டறிவதில் அலட்சியமாக செயல்படும் திமுக அரசின் செயல்பாடு கடும் கண்டனத்துக்கு உரியதென்றும் தெரிவித்தார். அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமிக்கு தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அண்ணன் பழனிசாமி நல்ல உடல் நலத்துடன் நீண்ட ஆயுளுடன் தனது மக்கள் பணிகள் தொடர இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் என்றும் கூறியுள்ளார். தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு நடக்கவுள்ள நிலையில் மும்பையைச் சேர்ந்த தனியார் நிறுவனம் ஒன்று சர்வே எடுத்துள்ளது. இதில் நடிகர் விஜயின் தவெக 95 முதல் 105 தொகுதிகளை கைப்பற்றும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிதாக கட்சி தொடங்கிய ஓராண்டுக்குள் விஜயின் தவெகவுக்கு அதிக ஆதரவு இருப்பதாக சொல்லும் இந்த சர்வே தமிழக அரசியல் வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் இன்று தங்கம் விலை அதிரடியாக குறைந்தது. சவரனுக்கு 1320 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 71,040 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் 8,880 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு 1 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 109 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
கூத்தாண்டவர் கோயில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு தேசிய திருநங்கைகள் கூட்டமைப்பு சார்பில் மிஸ் திருநங்கை 2025 அழகு போட்டி விழுப்புரத்தில் நடந்தது. இதில் தூத்துக்குடியைச் சேர்ந்த சக்தி மிஸ் திருநங்கை 2025 பட்டத்தை தட்டி சென்றார். திருநங்கை ஜோதா இரண்டாவது இடமும் விபாஷா மூன்றாம் இடமும் பெற்றனர். அவர்களுக்கு நடிகர் விஷால், அமைச்சர் பொன்முடி உள்ளிட்டோர் பூங்கொத்து கொடுத்து கிரீடம் சூட்டி பாராட்டினர்.
குரூப் 4 தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் மாற்றுத்திறனாளிகளில் மாற்று எழுத்தர் கோரும் விண்ணப்பதாரர்களுக்கு TNPSC புதிய நிபந்தனையை விதித்தது. இதற்கு மாற்றுத்திறனாளிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். பழைய முறைப்படி மாற்றுத்திறனாளி சான்றிதழை பதிவேற்றம் செய்தால் போதுமானதென TNPSC நிர்வாகம் தெரிவித்துள்ளது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஒன்றியத்தில் ஒரே மையத்தில் தேர்வெழுதிய 167 பேர் வேதியியல் பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண் பெற்றுள்ளனர். தவறு நடக்காமல் இவ்வளவு மாணவர்கள் முழு மதிப்பெண் பெறுவது இயலாத காரியம் என்கிறது ஆசிரியர் தரப்பு. பள்ளிக்கல்வித்துறை விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கல்வியாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூர் பலோதா பஜார் சாலை அருகே ட்ரெய்லர் மீது மினி லாரி மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பெண்கள் உட்பட 13 பேர் இறந்துள்ளனர். 11 பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்களை ராய்ப்பூர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து நடந்த இடத்தில் ராய்ப்பூர் கலெக்டர் மற்றும் மாவட்ட நிர்வாக அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். விபத்து குறித்து போலீசார் விசாரிக்கின்றனர். திருவண்ணாமலையில் இருந்து திருப்பதிக்கு ஆந்திர மாநில அரசு பஸ் புறப்பட்டு சென்றது. திருப்பதி மாவட்டம் அகரலா பகுதியில் சென்றபோது சாலையோரம் இருந்த கல்வெட்டில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் 30க்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயம் அடைந்தனர். அவர்கள் உடனடியாக திருப்பதியில் உள்ள அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். போலீசார் விசாரிக்கின்றனர்.
திருச்சி மாவட்டம் சிட்டிலரை கிராமத்தில் உள்ள மாரியம்மன் கோயிலில் சித்திரை திருவிழா துவங்கியது. கரகம் பாலித்தல் நிகழ்ச்சி அங்குள்ள கிணற்று பகுதியில் நடந்தது. மின்விளக்கு அமைப்பதற்காக தரையில் போடப்பட்டிருந்த மின்வயரை மிதித்த புஷ்பா என்ற 70 வயது மூதாட்டி மின்சாரம் பாய்ந்து பலியானார். மேலும் 6 பேர் காயமடைந்தனர். அவர்கள் உடனடியாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். முசிறி போலீசார் விசாரிக்கின்றனர். ரஷ்யா உக்ரைன் இடையே போர் நடந்து வரும் நிலையில் அமைதியை நோக்கிச் செல்வதற்கான தீவிர பேச்சுவார்த்தை நடத்த தயார். மே 15ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடத்தலாம் என ரஷ்ய அதிபர் புட்டின் அறிவித்திருந்தார். இதனை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஏற்றுக்கொண்டார். போர் நிறுத்தத்திற்காக நாங்கள் காத்திருக்கிறோம். மே 15ஆம் தேதி துருக்கியில் புட்டினுக்காக காத்திருப்பேன். தனிப்பட்ட முறையில் பேச்சுவார்த்தை நடத்துவோம் என கூறியுள்ளார். மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோ ஜனநாயக குடியரசில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. கிழக்கு மாகாணமான கிவுவில் மழை வெளுத்து வருகிறது. இதுவரை வெள்ளப்பெருக்கில் சிக்கி 62 பேர் பலியாயினர். 50 பேர் மாயமாயினர். அவர்களை தேடும் பணி நடந்து வருகிறது. வெள்ளப்பெருக்கு காரணமாக மின்சாரம் மற்றும் தொலைபேசி இணைப்புகள் துண்டிக்கப்பட்டன. திபெத்தில் இன்று அதிகாலை பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் 5.7 பதிவாகிய நிலநடுக்கம் பூமிக்கு 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளது. இதனால் நில அதிர்வானது உணரப்பட்டதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் மக்கள் வெளியே தலைக்காட்ட முடியாத அளவுக்கு கோடை வெயில் சுட்டெரித்து வருகிறது. இன்னொரு பக்கம் நீர்நிலைகள் வறண்டு வருகின்றன. தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட 1245 ஏரிகள் நீரின்றி வறண்ட நிலையில் உள்ளன. 17 அணைகள் நீரின்றி வறண்டு கிடக்கின்றன. ஜூன் மாதம் தென்மேற்கு பருவமழை துவங்கினால் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள அணைகளுக்கு நீர்வரத்து கிடைக்கும். அதன்பின் அணைகளின் நீர்மட்டம் படிப்படியாக உயரும் என நீர்வளத்துறையினர் எதிர்பார்க்கின்றனர்.
சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு கோவை தர்மலிங்கேஸ்வரர் கோயிலில் ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் சென்று மலையேறி தர்மலிங்கேஸ்வரரை தரிசனம் செய்தனர்.